அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். சொருப மறைப்பு எல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினால் தொருட்டும் அருட்பெரும் ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இறைவன் அனைவருக்கும் பொதுவாக ஒருவனே உள்ளான் என்பது அறியாது உருவ பேதங்களினால் ஏற்பட்டுள்ள மறைப்பெல்லாம் போக்கி உயிர்களை அருளினின் ஆற்றலினால் ஒன்று சேர செய்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வாழ வைப்பீர்களாக. அல்லது மாற்ற இயலாத பிறவி குணக்கேடுகளினால் இறைவனை மறைக்கின்ற மறைப்பு ஏற்படும் அந்த மறைப்பையும் போக்கடித்து உயிர்களை உனது அருள் வல்லபத்தால் ஒன்று சேர்ந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வாழ வைப்பீர்களாக. ஒருவன் மிக மிக கோபமுடையவன் என்றால் அவனை பற்றி சொல்லும்போது அவனுடைய சுபாவம் தெரியாதா என்கிறோம். கோபமாகிய குணம் என்பது சொரூபமாயிற்று. நாம் நம்முடைய வள்ளல் பெருமானாரும் சமய சன்மார்க்கம் பற்றி விளக்கும்போது சாத்வீக குணங்கள் வெற்றி அனுபவமாகிய சொரூப அனுபவமாக வேண்டும் என்பதைத்தான் நமக்கு இந்த அகவல் வரியிலே சொல்றார். இதைத்தான் பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்லக்கூடிய உரை விளக்கம். சொரூப மறைப்பு எல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினால் தொருட்டும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம். இந்த அகவல் வரி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்று எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு அகவல் வரிக்கு மெய்ஞான விளக்கம் சொல்றாரு சாமி சரவணானந்தா அவர்கள். ஆன்மா இயற்கையாகிய காரண வடிவம், சுபாவ வடிவம் எனவும், மேல் சார்ந்து விளங்கும் சூக்கும வடிவம் சொரூபம் எனவும், அதனை சூழ்ந்துள்ள புற உடல் வடிவமே ரூபம் அல்லது உருவம் என கொள்ளக்கூடும். மனிதன் கண்ணால் காணுகின்ற வடிவங்கள் தூலமானவை. அவை ஒரு சிலையா ஒரு சிலவா. ஆனால் அவன் மனக்கண்களினால், சக்கரத்தினால், சொப்பனத்தினால் காணுகின்ற பலவாகிய வடிவங்கள் சூக்குமமானவைகளா. சுபாவமாகிய ஆன்ம வடிவம் எல்லாராலும் காணக்கூடியது இல்லை. மெய்ஞானியருக்கே தோற்றும் காரண வடிவம் உள்ளதாம். இந்த மூவகை வடிவினும் முன்னின்று விளங்கி கொண்டு அவற்றை விளங்கச் செய்கின்றது கடவுள் உண்மையாம். இக்கடவுள் உண்மை வடிவம்தான் மனிதனுக்கு தோற்றாது மறைத்து இருக்கின்றது. ஆகையால் இவ்வடிவங்களெல்லாம் மறைப்பாக கருதுகின்றான். இப்படி மறைக்கும் வடிவங்களில் மிக அதிகமான சூக்கும சொரூபங்களால் அதனால் அந்த காரண குறிப்பைத்தான் சொரூப மறைப்பு எல்லாம் தொலைப்பித்து என்று அருளி உள்ளார். அருளினால்தான் அருள் அறிவினால்தான் இந்த அறியாமை மறைப்பு தவிர்க்க தவிர்க்கப்படுகின்றது உண்மையே என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினால் தொரட்டும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி நமக்கு ஒரு உண்மையான செய்தியை சொல்லுகிறது. அதற்கு உதாரணமாக ஐயா பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்வது போல, ஒருவன் கோபமுடையவனாக இருந்தால் அவனை என்ன பண்ணுறான்? அவனுடைய சொரூபம் உனக்கு தெரியாதா? அவனுடைய சுபாவம் உனக்கு புரியாதா? அவனுடைய சொரூபம் என்ன? அந்த கோபப்பட்டால் எப்படி இருக்கும்? முக விகாரமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும், பார்க்கவே பயமாக இருக்கும். அந்த முகம் அப்படி இருக்குன்னா அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் உயிர் எப்படி இருக்கும்? கொதி நிலையில் கொதித்து போயிருக்கும். சுட தண்ணியை கொதிக்க வச்சா எப்படி இருக்கும்? கொதி கொதின்னு கொதிக்க வச்சா அது மாதிரி இருக்கும். அப்போ அது மாதிரி இருக்கக்கூடிய மனசு கொண்ட மனிதன் கக்கற அந்த வார்த்தை சொற்கள் இருக்கு எப்படி இருக்கும்? அப்படியே சுட தண்ணியை தூக்கி மூஞ்சில ஊற்றினா அப்படி வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சற மாதிரி இருக்கும். அப்போ என்ன ஆகும்? அந்த மாதிரி மனிதர்களாக நீங்கள் இருக்க வேண்டாம். அந்த கொதிநிலை போன்ற மனநிலை கொண்ட மனிதர்களாக நீங்கள் இருக்க வேண்டாம், வாழ வேண்டாம்.
எல்லோரிடத்திலையும் தயவோடு கருணையோடு அன்போடு பாசத்தோடு நிறைவாக பார்க்குற பார்வையெல்லாம் அன்பும் கருணையோடு தயவுள்ளத்தோடு பார்க்கணுன்றது தான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம். அதை மாதிரி உடலையும் மனதையும் வைத்துக்கணும். இல்லாமல் அந்த கொதிநிலை மனம் கோபத்தோடு சபிப்பது, சுடுசொற்களை பேசுவது இருந்தானா அந்த மனிதனுக்கு பேர் என்ன? அசிங்கமானவன், அசிங்கப்பட்டவனாக தான் போவான் வாழ்க்கையில். யாரும் கோபத்தினால் வெற்றி பெற முடியாது. அதிகாரத்தினாலோ வலிப்பு வலியுறுத்தியோ யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. அன்பால் சாதிக்க முடியாததை அராஜகத்தால் சாதிக்க முடியாது. பொய் பேசி பொய் பேசி சாதிக்க நினைப்பதை விட உண்மையை சொல்லி இதுதான் ஃபேக்ட், இப்படி தான் இருக்கு, இறைவனுடைய அருளால் அதைத்தான் இருக்கும். இப்போ நம்ம நினைக்கிறோம் இவர் மூலம் நமக்கு உதவி செய்கிறார், அவர் மூலம் உதவி செய்கிறார். அது காலத்தின் கட்டாயம். எப்போது எப்போது யாருக்கு எதை கிடைக்கணுமோ என்று இயற்கை தீர்மானித்து விட்டது. அந்த தீர்மானத்துக்கு எதிராக நம்மளுடைய எண்ணத்தை புகுத்தினால் நடக்குமா? நடக்கவே நடக்காது. ஒரு அடி கூட நகராது. அப்புறம் இப்படி ஆயிடுச்சே, நான் அவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணனே, நான் அவங்களுக்கு இப்படியெல்லாம் செஞ்சனே, அவங்களுக்கு இப்படியெல்லாம் நான் பண்ணனே என்று சொல்லி புலம்பி தீர்ப்பதினால் ஒரு புரோஜனமும் இல்லை. அப்போ நம்ம கூடி கூடி பேசி புறம் பேசி புறம் பேசி ஒரு வீட்டில் இருந்தோன்னா என்ன பண்ணுறாங்க, அப்புறம் அவங்க வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பெண்கள் வீதியில் உட்காந்து பேசுவாங்க. அதை பேசுறதுனால என்ன, அவங்களோட இயல்பு நேரத்தை காலத்தை விரயம் செய்யக்கூடிய அவர்களுடைய பேச்சு. அது ஏதாவது ஒரு சாதனையில் முடிந்ததா என்றால் முடிந்திருக்காது. ஆகவே அவர் சொல்லக்கூடிய அந்த சொருப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினால் தொரட்டும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே என்று வள்ளல் பெருமான் சொல்றார். ஆகவே நல்ல எண்ணங்களோடு நல்ல நிலையோடு நம்ம அந்த சூக்குமான அந்த இறைவன் மறைந்திருக்கிறார். அப்போ அந்த இறைவன் மறைந்திருக்கிறனால தான் இறைவனை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ரகசிய உணர்வு வருது. அப்போ மெய்ஞானிகள் எல்லாம் விண்டிலர் கண்டிலர் கண்டிலர் விண்டிலர் எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இறைவன் எங்கும் காணாதபடி அருளோடு அங்கும் காணாதபடி எங்கேயே இருக்கிறாருன்னு தாயுமானவர் சுவாமிகள் பாடுவது போல இறைவன் ஏக இறைவன் நமக்குள்ளாகவே இருக்கிறான். இப்போ ஒரு இறைவன் நம்மளை துன்புறுத்துறான். நான் கூட நினைக்க நேற்றுக்கு கூட இரவு ஒரு சிந்தனை வருது, ஏன் நமக்கு இப்படியெல்லாம் நடக்குது? சில பேருக்கு நம்ம குறுஞ்செய்திகளை அனுப்புவோம், திருப்பி பதிலே பண்ண மாட்டாங்க. ஒரு செயலை செய்கிறோம் என்று நம்ம கிட்ட சொல்லுவாங்க, ஆனால் அந்த செயலை செய்ய தெரியாதா, செய்யறதுக்கான காலம் இல்லையா என்று தெரியல. ஆனாலும் அழுத்த உணர்வோடு நமக்கு நம்ம செய்யக்கூடிய, இப்போ நம்ம ஒருத்தருக்கு கொடுக்குறோம், ஒரு பொருளை வாங்குறோம் கூட அதற்கு நம்ம பணம் கொடுத்து தான் வாங்க முடியும். முழ அதாவது அரங்கையில் முழம் போட முடியுமா? முடியாது. அதே மாதிரி நம்ம சொல்கிறோம், உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்குறோம், அந்த ஊதியத்திற்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும். வேலை செய்யாமல் போனோன்னா நம்ம விட்டுடலாம், ஏமாற்றலாம், மனிதர்களை ஏமாற்றி என்னென்னமோ பண்ணலாம். ஆனால் இயற்கை விடாது.
தக் தப்பு கணக்கின்று கணக்கிட்டு தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை நீதினு சொல்லுவார் வேதாத்திரி மகரிஷி. தப்பு ஒரு கணக்கை போட்டு தப்பு கணக்கு போட்டுட்டு நீங்கள் ஒரு எதிர்பார்த்தா ஒப்புமா இயற்கை நீதி? சில பேர் நிறைய குடும்ப உறவுகள்லாம் இன்னைக்கு சிதைந்து போனதற்கு காரணம் என்னன்னா, வீட்டில் ஒருத்தவங்க பெரியவங்க இருப்பாங்க, அவங்க எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கணும், மற்றவங்களெல்லாம் சுய விருப்போ எண்ணங்களோ இருக்கக்கூடாது. அவருடைய எண்ணங்களை திணிப்பு செய்வார்கள். நான் சொல்கிற மாதிரி இருக்கணும். அப்போ அந்த திணிப்பு செய்கிற போது என்ன ஆகும்? பிணக்கு வரும். பிணக்கு வந்து உறவுகள்லாம் அறுபட்டு நாலா பக்கம் நாலா திசைக்கு போகும். இது உண்மை. அவர்கள் எப்படி இதையெல்லாம் தெரிந்த தவறையெல்லாம் உணர்ந்து கொள்கிறார்களோ அப்பதான் உண்மை விளங்கும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.